Welcome PG electronics. இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, இப்போ நான் கடைக்கு வந்து ஃபைபர் செட்டாப் பாக்ஸ் யூஸ் பண்ணுறேன், அதாவது ஜியோனுடையது. அதனால் நான் 4 கனெக்ஷன் வந்து வீட்டுக்கு, அப்புறம் வந்து ஹாலுக்கு, கடைக்கு, என் சொந்தக்கார வீட்டில் மொத்தம் 3 பேர் வந்து சன் நெக்ஸ்ட் யூஸ் பண்ணுறோம். அதாவது ஒரே ஜியோ பாக்ஸ் வாங்கினேன், அதில் வந்து 4 கனெக்ஷன் யூஸ் பண்ணுறேன். இப்போ மாதம் மாதம் பார்த்திங்கன்னா எல்லா செட்டாப் பாக்ஸ்லேயும், அதாவது எல்லா ஸ்மார்ட் டிவிலையும் சன் நெக்ஸ்ட் வந்து ஒர்க் ஆக மாட்டுது. அது காரணம் பார்த்திங்கன்னா மெயின் செட்டாப் பாக்ஸ்லேயே வந்து நம்ம வந்து செட்டிங் வந்து நம்ம வந்து கிளியர் கேட்ச் கொடுக்கணும். அது எப்படி கொடுக்குறதுனா இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபைபர் செட்டாப் பாக்ஸ், அதாவது ஜியோனுடைய ஃபைபர் செட்டாப் பாக்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா கடைக்கு வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதனால் சன் நெக்ஸ்ட் அதில் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறதுனால நான் ஒரு 4 டிவைஸ்க்கு வந்து நான் ஃப்ரீயாக வீட்லேயும் சரி ரூம்லேயும் சரி நான் பார்த்துருக்குறேன். இப்போ அடிக்கடி பார்த்தீங்கன்னா மாதம் 1ஆந்தேதி 2ஆந்தேதி ஆச்சுனாக்கா காசு கட்ட சொல்லி மெசேஜ் மாதிரி வரும். ஆனால் படம் நம்ம செலக்ட் பண்ணும்போது படம் ஓடாது, பிளாங்காக இருக்கும். அதாவது இந்த வீடியோவில் பாருங்கள், இப்போ நான் வந்து ஓகே பண்ணுறேன். இது மாதிரி வந்து சப்ஸ்கிரிப்ஷன் பண்ண சொல்லி வரும். அதாவது நம்ம ஆல்ரெடி நம்ம காசு கட்டியிருப்போம், இருந்தாலும் காசு கட்ட சொல்லி வரும். அப்படிலாம் பிளாங்காக வரும். இதை எப்படி சரி பண்ணுறதா இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். வாங்க இந்த வீடியோ வந்து கவனம் பார்த்து தெரிஞ்சுங்க. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு செட்டிங்கில் போகணும். செட்டிங் பார்த்திங்கன்னா மேலே இருக்கும். அதை மேலே போயிட்டு செட்டிங்கில் வந்து நம்ம ஓகே பண்ண உடனே அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அப்ளிகேஷன் எந்தெந்த அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கோமோ அது மாதிரி வந்து காமிக்கும். அதாவது டவுன்லோடு அப்ளிகேஷன் சொல்லிட்டு காமிக்கும். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து செலெக்ஷன் பண்ணுறோம். செலெக்ஷன் பண்ணிவிட்டு எந்த அப்ளிகேஷன் ஒர்க் ஆகலையோ, அதாவது நமக்கு வந்து சன் நெக்ஸ்ட் மட்டும்தான் ஒர்க் ஆகலை, மீதி யூடியூப் எல்லாமே கரெக்டாக ஒர்க் ஆகுது. இப்போ நம்மளுக்கு எந்த அப்ளிகேஷன் ஒர்க் ஆகலையோ அந்த அப்ளிகேஷன் நேராக வந்து நம்ம செலக்ட் பண்ணி வைக்கணும். செலெக்ஷன் பண்ணிவிட்டு இப்போ பாருங்கள், நான் வந்து சன் நெக்ஸ்ட்டு செலக்ட் பண்ணுறேன். அதாவது சன் நெக்ஸ்ட்டு செலக்ட் பண்ணிவிட்டு மறுபடியும் இந்த ஓப்பன் பண்ண உடனே அதுக்கப்புறம் கிளியர் கேட்ச் காமிக்கும். அதாவது ரெண்டு ஆப்ஷன் காமிக்கும், கிளியர் கேட்ச் காமிக்கும். அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள் கிளியர் டேட்டா, அதாவது கிளியர் கேட்ச் கிளியர் டேட்டா, இது ரெண்டும் காமிக்கும். நம்ம வந்து கிளியர் டேட்டா கொடுக்க வேண்டியதான், கிளியர் கேட்ச் கொடுக்க வேண்டியதான். இதை கொடுத்துட்டு மறுபடியும் வெளில வந்து பாக்ஸ் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணாலும் படம் வந்துடும். அப்படி இல்லைனா வெளியில் வந்தாலும் படம் வந்துடும். அவ்வளோதான். இப்போ இந்த மெயின் செட்டாப் பாக்ஸில் மட்டும் நம்ம இந்த செஞ்சுட்டாக்கா, சப்போஸ் நம்ம 4 டிவியில் ஸ்மார்ட் டிவியில் கனெக்ட் பண்ணி வச்சுருந்தா அந்த 4 டிவிலையும் அப்போ தான் படம் ஓடும். அது வரைக்கும் படம் ஓடாது. அந்த டிவி பார்க்குறவங்க நம்ம காசு கட்டலன்னு நினைப்பாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. மாதம் மாதம் இது ஒரு தொல்லையாக தான் எனக்கு இருக்குது. இதனால் வீட்டில் பிரச்சனையாக இருக்குது. அதாவது உள்ளே வர படம் பார்க்குறாங்க, வயசானவங்க என்ன சொல்கிறாங்கன்னா அங்கே படம் ஓடுது நமக்கு ஓட மாட்டேங்குது சொல்லி இது ஒரு பிரச்சனையாக உருவாகுது. இது மாதம் மாதம் வந்து இதில் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. சப்போஸ் இந்த வீடியோ பார்க்குறோம் உங்களுக்கு இதெல்லாம் இது மாதிரி எதனா பிரச்சனை இருந்தாக்கா கண்டிப்பாக இது மாதிரி இப்போ செட்டப் வந்து தெரிஞ்சுங்க. மாதம் மாதம் நம்ம வந்து போயிட்டு பில்லு கட்டுற மாதிரி ரீசெட் பண்ணி கொடுக்கணும், அதாவது கிளியர் கேட்சி கொடுக்கணும். இப்போ கடையில் வந்து சரி பண்ணிட்டேன். வீட்டில் வந்து டிவி ஆன் பண்ணும்போது கண்டிப்பாக இந்த சன் நெக்ஸ்ட்டு ஒர்க் ஆகும். இப்போ வந்து நான் ஓப்பனாக உங்களுக்கு நேரில் காமிக்கிறேன். இப்போ சன் நெக்ஸ்ட் ஓப்பன் பண்ணிட்டேன். ஓப்பன் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக இது வந்து வீட்டில் வந்து அங்கே, அதாவது கடையில் சரி பண்ணால் எல்லா டிவைஸ்லேயும் 4 டிவைஸ்லேயும் கரெக்டாக ஓடும். இப்போ இந்த டிவி ஆன் பண்ணுறேன், கண்டிப்பாக ஓடும். அந்த லோடிங் பிரச்சனை, அதாவது சப்ஸ்கிரைப் பிரச்சனை இருக்காது. அவ்வளோதான் வீடியோ. நன்றி.